வணக்கம் நண்பர்களே, Sitra Railway YouTube channel சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மதுரை ஜங்ஷன்லேருந்து தஞ்சாவூர் ஜங்ஷனுக்கு என்னென்ன ட்ரெயின் இருக்குது, மதுரை to தஞ்சாவூர் போகிறதுக்கு என்ன ட்ரெயின் இருக்குது, அதை டைமிங்லாம் பார்க்க போகிறோம், எவ்வளோ ரூபாயின்னு பார்க்க போகிறோம், டிக்கெட்டு. நண்பர்களே, மறந்துடாமல் நம்ம channel Sitra Railway YouTube channel subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ பார்க்கலாம் வாங்க. Madurai to Thanjavur train timing என்ன பார்ப்போமா? 20606 Senthur super fast express. இந்த ட்ரெயின் டெய்லி இருக்குது. 12:15, இப்போ நைட்டு 12:15க்கு நைட்டில் வந்து மதுரையில் கிளம்புச்சு அப்படின்னா 3:08க்கு காலையில் ஏர்லி மார்னிங் 3:08க்கு தஞ்சாவூர் வந்துவிடும். அடுத்து 16367 காசி தமிழ் சங்கம் எக்ஸ்பிரஸ் 12:55க்கு, அதுவும் நைட்டு தான். 12:55 ஏஎம்னா ஏர்லி மார்னிங், 12 மணி மேலேனா ஏர்லி மார்னிங் சொல்லுவோம். அதனால் நம்ம நைட்னே வச்சுக்கிறோம், நம்ம கலெக்டர் அப்படி தான் சொல்லுவோம். நைட்டு 12:55க்கு மதுரையில் கிளம்புது. காலையில் 4:10க்கு தஞ்சாவூர் வந்துடும். வாரத்தில் ஒரே நாள் ஃப்ரைடே, வெள்ளிக்கிழமை மட்டும். அடுத்து 07229 Hyderabad special fare special, வாரத்தில் ஒரே நாள் ஃப்ரைடே, வெள்ளிக்கிழமை காலையில் 9:55க்கு மதுரையில் கிளம்புது. 1 மணிக்கு, மதியம் 1 மணிக்கு தஞ்சாவூர் போய்விடும். அடுத்து 16848 மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ் காலையில் 10:15 மணிக்கு மதுரையில் கிளம்புது. காலையில் 10:15 மணிக்கு மதுரையில் கிளம்புச்சு அப்படின்னா மதியம் 2:18க்கு வந்து தஞ்சாவூர் போயிடும். ரன்ஸ் டெய்லி, தினமும் இந்த ட்ரெயின் இருக்குது. 07192 Kacheguda special fare special காலையில் 10:40க்கு மதுரையில் கிளம்புச்சு அப்படின்னா தஞ்சாவூருக்கு 2:43க்கு வந்துடும். மதியம் 2:43க்கு. வாரத்தில் ஒரே நாள் வெனஸ்டே, புதன்கிழமை. 16780 திருப்பதி எக்ஸ்பிரஸ் 7:25க்கு, நைட்டு 7:25க்கு மதுரையில் கிளம்புது. 11:05, நைட்டு 11:05க்கு வந்து தஞ்சாவூர் வந்துவிடும். வாரத்தில் 3 நாள், சண்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே, ஞாயிறு, வியாழன், வெள்ளி, 3 நாள் இந்த ட்ரெயின் ஓடுது.
அப்புறம் 20692 Tambaram Antyodaya super fast express 7:45க்கு, night 7:45க்கு மதுரையில் கிளம்புச்சு அப்படின்னா நைட்டு 11:18க்கு தஞ்சாவூர் வந்துவிடும். Tambaram Antyodaya super fast express runs daily, தினமும் இந்த ட்ரெயின் ஓடுது. அப்புறம் 22624 Tambaram super fast express வாரத்தில் 2 நாள், தேர்ஸ்டே அண்டு சாட்டர்டே, வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் நைட்டு 8:45 மணிக்கு மதுரையில் கிளம்புச்சு அப்படின்னா நைட்டு 11:48க்கு தஞ்சாவூர் வந்துடும். ஸோ நண்பர்களே, மதுரை to தஞ்சாவூர் என்னென்ன ட்ரெயின் இருக்குன்னு பார்த்தோம். இதுக்கு எவ்வளோ ரூபா டிக்கெட் அதையும் பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம். டிக்கெட் எவ்வளவு, மதுரை to தஞ்சாவூர் டிக்கெட் எவ்வளோ அப்படின்னா ஸ்லீப்பர் கிளாஸுக்கு வந்து 200 ரூபா, தேர்ட் ஏசி 560 ரூபா, தேர்ட் ஏசி 560, செகண்ட் ஏசி 765, second AC 765, first AC 1260 ரூபா. இதுதான் டிக்கெட், மதுரை to தஞ்சாவூருக்கு போகக்கூடிய டிக்கெட் ரிசர்வேஷன். அதே மாதிரி ராமேஸ்வரம் ட்ரெயினில் போனீங்கன்னாக்கா ஸ்லீப்பர் கிளாஸ் 170 ரூபா. சில இதெல்லாம் கூட குறைச்சி வரும், 10 ரூபா 20 ரூபா கூட குறைச்சி வரும். ஸோ நண்பர்களே, இதுதான் டிக்கெட்டோடைய காஸ்ட்டு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனல் Sitra Railway YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.